டிவிகேல என்னதான் நடக்குது?
எல்லா கட்சிகளும் உள்கட்சி பிரச்சனை இருக்க தாங்க செய்யும்.
ஆ.
நான் எல்லாம் நீங்கள் திமுக அதிமுக எல்லா கட்சியிலையும் 2 பிரிவுகள் 3 பிரிவுகள் இருக்கான்னா இருக்கத்தான் செய்யும். தமிழக வெற்றிக் கழகம் உருவாவதற்கு யார் காரணம் கேட்டிங்கன்னா 2 பேர் சொல்லுவேன். ஒன்று எங்களோட தலைவர், இன்னொரு பக்கம் இந்த மக்கள் இயக்கத்திற்காக கடுமையாக உழைத்து வந்த நிர்வாகிகள். நீ உன்னோட இலக்கு என்பது 2026 தமிழக வெற்றிக் கழகத்தை ஜெயிக்க வைக்கணும், தளபதி முதலமைச்சராக்கணும்.
ம்.
அதற்கு என்னென்ன வேலைகளை செய்யணுமோ நியாயமாக லீகலாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய். பரந்தூருக்கு நம்ம போய் நிற்கும் பொழுதுதான் விவசாய பெருமக்கள் இவர் யாரின் பக்கம் நிற்கிறார், கார்பரேட் பக்கம் நிற்கிறாரா அல்லது விவசாய பக்கம் நிற்கிறாராங்கிறத மக்கள் யோசிப்பாங்க. சீமான் அவர்கள் வந்து ஏன் இப்படி பேசுறாரு, ஏன் இவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாரு அப்படிங்கிறதே பெரிய கேள்வியாக இருக்கிறது.
முதலமைச்சரா தவெக தலைவர் விஜய் வந்தார்னா நீட் ரத்து செய்யப்படுமா?
எப்பொழுது ஒழியுமோ அப்பொழுதுதான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்த உடனே கவலைப்படாதீங்க, 2026 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுட்டோம், இந்த வருஷம் நீட் ஒழிஞ்சு நாங்கள் போய் பேச மாட்டோம், நீட்டுக்காக நீங்கள் படிங்க, நாங்கள் அதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டு தான் இருப்போம்.
ம்.
அப்படி உண்மையாகத்தான் நாங்கள் இருப்போம்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
டிவிகேல என்னதான் நடக்குது? டிவிகே ஒரு கட்சியா இருக்கு, ஆனா கட்சிக்குள்ள நிறைய பிளவு இருக்கிற மாதிரியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, அதாவது எல்லா கட்சிகளும் உள்கட்சி பிரச்சனை இருக்க தாங்க செய்யும்.
ஆ.
நான் எல்லாம் நீங்கள் திமுக அதிமுக எல்லா கட்சியிலையும் 2 பிரிவுகள் 3 பிரிவுகள் இருக்கான்னா இருக்கத்தான் செய்யும். நீங்கள் வந்து இது ஒரு புதிய கட்சி, இந்த புதிய கட்சிக்கான ஒரு சவால் என்ன தெரியுமா? இன்னைக்கு இப்போ 2 நாள் மாவட்ட செயலர் கூட்டம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாவட்ட செயலர்களை யார் உருவாக போகிறான்னு கேட்டிங்கன்னா, விஜய் மக்கள் இயக்கத்தில் கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகளாக செயல்பட்டவர்கள் இவங்க எல்லாருமே.
ம். ஓகே. ம்.
அதாவது நான் முதல்லவே சொல்லியிருக்கேன், தமிழக வெற்றிக் கழகம் உருவாவதற்கு யார் காரணம் கேட்டிங்கன்னா 2 பேர் சொல்லுவேன். ஒன்று எங்களோட தலைவர், இன்னொரு பக்கம் இந்த மக்கள் இயக்கத்திற்காக கடுமையாக உழைத்து வந்த நிர்வாகிகள், இதை கட்டி அமைத்த பொதுச் செயலர் இவங்க தான். ஸோ அந்த நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தலைவரோட பார்வை.
ம்.
அவங்கள நான் வந்து ஒதுக்கிடக்கூடாது. ஏன்னா இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு, இன்னும் சொல்லுங்க பொதுச்செயலாளர் வார்த்தையில் சொன்னால், இவ்வளோ நாள் யாரெல்லாம் போஸ்டர் ஒட்டி கஷ்டப்பட்டீங்களோ உங்களுக்கு தான் அந்த பொறுப்புன்னு சொல்லி சொன்னார் இல்லையா?
ம்.
அதே மாதிரி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற தலைவரோட பார்வையும். இன்னைக்கு வந்து இப்போ மத்திய சென்னை பூக்கடை குமார், கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் பாலமுருகன், புறநகர் மாவட்டம் ECR Saravanan, இந்த சென்னையில் மட்டும் சொல்கிறேன், மதுரை விஜய் அன்பன் கல்லணை, அதே மாதிரி தூத்துக்குடி வந்து அஜிதா அவங்க, அந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த வேலை செய்தவர்கள் எல்லாம் யாரெல்லாம் இடம் கண்டு அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக தொடர்ச்சியாக இருக்குது.
ம். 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 ம்.
அப்போது இன்னொரு பக்கம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேர் நம்மளை உள்ள வரக்கு முயற்சி பண்ணுறாங்க. பல அமைச்சர்களாக இருந்தவர்கள், பார்லிமெண்ட்ரியன்ஸாக இருந்தவங்க நிறைய பேர் முயற்சி, என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் நாங்கள் உள்ள வரணும் உள்ள வரணும்.
ம்.
ஒரு சிக்கல் என்ன ஏற்படுதுன்னா, அப்போ இவருக்கு பொறுப்பு கொடுக்குறதா இவருக்கு பொறுப்பு கொடுக்குறதா, இல்லை எந்த அடிப்படையில் அதை முடிவு செய்வது, இல்லை முழுக்க முழுக்க அவர்கிட்டே போயிடலாம், அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவர் ஒரு அரசியல் களத்தில் இருந்திருக்காருன்னு சொல்லி போகிறதா, இல்லை இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர்களுக்கு கொடுப்பதா அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குது.
ம். ம். ம்.
மாவட்டத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ இன்னைக்கு நான் போயிட்டு வரேன் ஒரு இடத்துக்கு, அவங்க சொல்கிறாங்க வட்டத்தில் சார் ஒரு 4-5 குரூப்பாகவே இருக்கோம் நாங்கள்லாம்.
ம். ம்.
அவங்களே சொல்கிறேன் 4-5 குரூப்பாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். இது யாருக்கு வட்டச்செயலர் போஸ்ட் வரப்போன்னு தெரியல, பகுதியில் பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம்.
இது அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடக்க தான் செய்யும். இது சேலஞ்ச்.
ஓகே.
இதை நீங்கள் வந்து பிரச்சனை பார்க்காம இது சவால். இந்த சவாலை அதனால தான் இப்போ பொதுச்செயலாளர் அவர்கள் ஏன் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக தனித்தனியாக கூப்பிட்டு பேச வேணும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரும் ஒரு கம்ப்ளைண்ட் சார், இவருக்கு போடுங்க, அவருக்கு போடுங்க, அவருக்கு போடுங்கன்னு சில இது இருக்கும்.
ம்.
இது நிர்வாகிகளை போட்ட பிறகும் தொடரலாம். நிர்வாகிகளை போட்ட பிறகு ஒருத்தர் ஒரு குரூப் என்ன பண்ணுவாங்க, இல்லைங்க எனக்கு சரியில்லைங்க, இவர் சரியில்லைங்க, இவர் என்னங்க வேலை செஞ்சுட்டார், நான் தாங்க வேலை செஞ்சேன்.
ம். ம். எனக்கு பிடிக்கல. ம். ம்.
முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க ஒருத்தர் கொடியேற்ற இடத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அடுத்த நாளே அவங்களே மறுபடியும் இல்லைல்ல அவங்க வேற கட்சியை சேர்ந்தவங்கன்னு செய்திகளாக வந்துச்சு. இது நடக்கத்தான் எல்லா கட்சியிலும் நடக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
இந்த புதிய கட்சி என்பதனாலும் இந்த கூடுதல் ஃபோக்கஸ் இருக்கிற காரணத்தினாலும் இது ரொம்ப அதிகமாக தெரியுது அப்படின்னு தான் பார்க்கிறேன்.
ம். ஓகே.
இதெல்லாம் சமாளித்து தான் நாங்கள் தேர்தலை சந்திப்போம்.
ம். ம்.
இது இருக்கத்தான் செய்யும். இந்த சவால் தொடரும்.
ஓகே.
நான் சொல்றேன், இது வந்து மாவட்ட செயலர் விஷயம் முடிஞ்சிருமா, இல்லை வந்து அணிகள்லாம் போட்டால் முடிஞ்சிருமா? முடியவே முடியாது.
ம்.
எல்லோருக்கும் ஏதாவது ஒரு அதிருப்தி இருக்கும். சில பேர் அதிருப்தியை வெளிக்காட்டுவாங்க, சில பேர் இல்லைங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், நம்ம ஒர்க் பண்ணலாம், ஒரு மாவட்ட செயலர் கீழே ஒர்க் பண்ணி பார்க்கலாம், அது சரியாக வருதான்னு பார்க்கலாம், தேர்தல் நமக்கு முக்கியம், அப்போ தேர்தல் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையிலும் வரலாம்.
ம். ஓகே.
ஆனால் இந்த சவால்கள் தொடரும்.
அண்ட் ஆனால் இது எல்லாமே தலைவர் விஜய் அவர்களுடைய கருத்தின் கீழ் நடைபெறுதா, இல்லை பொதுச் செயலாளர் அவர் கீழ் நடக்குதா?
இல்லைங்க, இந்த நான் சொல்கிறேன், முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த அமைப்பை கட்டமைப்பதில் மிக முக்கிய பங்காற்று பொதுச் செயலாளர். நீங்கள் வந்து தலைவர் அவர்கள் இப்போ ஒரு விஷயத்தை சொல்றார், நீங்கள் வந்து குருதியகம் பண்ணுங்க, பயிலகம் பண்ணுங்க, நூலகம் பண்ணுங்க, ஐடியா மூட் பண்ணிருக்கிற தலைவராக இருக்கலாம்.
ம்.
அதை செயல்படுத்தியவர் பொதுச் செயலாளர் தான் எல்லா மாவட்டத்திலும்.
ஐடியாலஜி வந்து தலைவரோடது.
ஆமாம், நீங்கள் இப்போ ஒவ்வொரு இடத்துலையுமே இப்போ நீங்கள் இந்த மாவட்ட செயலாளராக வருகிறவர்களை தலைவருக்கு தெரியும்.
ஓகே.
இப்போ வந்து ஓகே, நான் முன்னாடி பெயர்கள்லாம் சொன்னேன் இல்லையா, இந்த பெயர்கள் எல்லாம் அவருக்கு தெரியும்.
ம். ம்.
இந்த மாவட்டத்தில் இவங்க இருக்காங்க.
ம்.
அது ஷூட்டிங் போகும்போது அவங்கள சந்திச்சு பேசியிருக்கலாம். ஒவ்வொரு ஊர்லையும் கூட்டங்கள், இப்போ திருநெல்வேலியில் பெரிய கூட்டமாக நடந்துச்சு, அந்த கூட்டத்தில் சந்திச்சு பேசியிருக்கலாம்.
ம்.
இப்படி அது மாதிரி செயற்குழு கூட்டத்தில் பேசுறது, பொதுக்குழு கூட்டத்தில் அவர்களுக்கு தெரியும். அதற்கு அடுத்தடுத்ததாக இவர்களுக்கு கீழே அணிகள்லாம் நிறைய இருக்குல்ல, அதையெல்லாம் இவர் பொதுச்செயலருக்கு நிறைய தெரியும்.
ம். ஓகே.
ரைட்டா? ஸோ இந்த முழு கட்டமைப்பையும் தலைவருக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் வந்து சில அணிகள்லாம் வந்து தலைவருக்கு தெரிந்த வாய்ப்புகள் இல்லை.
ம்.
ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்ட செயலாளர்கள் இவரிடம் அதிகமாக பழகியிருப்பார்.
ம். ம்.
சில பேரை தெரிஞ்சிருக்கும், அதுக்காக முற்றிலும் தெரியாதுன்னு சொல்லிட மாட்டேன். சில சில ஒன்றியங்களை தெரிஞ்சிருக்கும், சில பகுதிகளை தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதை முழுக்க முழுக்க கட்டி அமைத்தவர் இன்னைக்கு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆனந்த் அவர்கள், அவர் தான்.
ம்.
ஸோ அதனால ஆனால் இது எந்த ஒரு விஷயம், இப்போ நேற்று கூட்டம் நடக்குது, இந்த கூட்டம் வந்து தலைவருக்கு தெரியாமல் நடத்திட முடியுமா? முடியாது.
ம்.
தலைவருக்கு தெரியாமல் ஒரு ட்வீட் போட்ட முடியுமா? முடியாது.
ஆனால் அந்த கூட்டத்திலேயே சலசலப்பு ஏற்பட்டதா ஒரு கருத்தும் இருக்குல்ல.
அதாங்க சில பத்திரிகைகளை எழுதியிருந்தாங்க. அதான் சொல்றேன், நான் இந்த சலசலப்பு நடக்க தான் செய்யும்னு சொல்றேன்.
ம்.
இப்போ ஒருத்தர் இப்போ நாகப்பட்டினம்னு நினைக்கிறேன், நாகப்பட்டினத்தில் வந்து வேற ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் இணைகிறார்.
ம்.
நாகப்பட்டினத்தில் உண்மையிலே சொல்ல சுகுமார்னு ஒருத்தர் எல்லாத்தையும் அக்கமடேட் பண்றார். நான் பார்த்ததுலேயே எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்களை இணைத்து பெரிய விழாலாம் நடத்தி அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. அந்த கட்சியில் வேற ஒரு கட்சியை சேர்ந்தவர் வருகிறார். அது கரெக்டாக எனக்கு பிரச்சனை தெரியல, அவர் மேலே ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கா, இல்லை அவர் இவரை தாண்டி கோல வச்சிரும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. அவரை வந்து நீக்கிறதுக்கான அறிவிப்பு வருது. இப்போ இவர் நீக்கினாலும் இவர் என்ன சொல்லுவார், இல்லை இல்லை என்ன கட்சியில் சேர்த்தீங்கல்ல, நானும் ஒரு பொறுப்பில் வரணும்ல, அப்போ என்ன உள்ள விடுங்க, என்னையும் வந்து நானும் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவார்.
ம். ம்.
இந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படும்.
ஓகே. ஓகே.
அப்போ வெவ்வேறு மாவட்டங்களில் நாங்கள் வேறு கட்சியிலேருந்து வந்து சேர்ந்துட்டோம், நாங்கள் ஒரு 2-3 மாசமாக செயல்பட்டு இருக்கோம், இல்லை 8 மாதம் செயல்பட்டு இருக்கோம், எங்களை நீங்கள் ஒதுக்காதீங்க, நாங்களும் உள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதுதான் நான் சொன்னேன், அந்த சவால் இருக்கும். அது சில நேரங்களில் வெளிப்படையாக தெரியும், சில நேரங்கள் அது உட்கட்சியில் உள்ளே நடந்து முடிஞ்சிடும்.
ஓகே.
அதான் சொல்லி இது நடக்கும். ஆனால் இது எந்த கட்சிக்கும் நடக்கும், எந்த புதிய கட்சி
ஓகே. இதை பற்றின எந்த ஒரு விஷயமுமே தலைவர் பேசலையே. ஏன்னா அதனால தான் ஃபர்ஸ்ட்லேருந்தே அந்த ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குல்ல.
இல்லைங்க. இல்லைங்க. இப்போ நீங்கள் அதான் சொல்கிறேன் இல்லை, நீங்கள் இஷ்யூஸ்க்கு பேசலான்னு சொல்லுங்க, அது வேற. ஏங்க நீட்டுக்காக தான் இல்லை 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 இல்லைங்க.
ஆ, உங்கள் கட்சியோட இஷ்யூவே பேசலையேங்கிறதான் குற்றச்சாட்டாக இருக்குது.
உட்கட்சி குறித்து யாரே, இது internal issue, complete internal issue. இது குறித்து என்ன பேச சொல்றீங்க? ஆமாம் ஆமாம், ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க, நான் அதை வேடிக்கை பார்த்தேன், இல்லை அந்த நாம தீர்த்து வச்சேன் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, அது எப்படி இருக்குது? ஐ மீன் எப்படி வெளில பரவலாக என்ன பேசப்படுது அப்படின்னா, இவங்க சொல்கிறாங்க ஒரு அடிப்படையில் நம்ம எடுக்கிறோம், அடிப்படையில் நம்ம வந்து பொறுப்பை கொடுக்க போகிறோம் அப்படின்னு.
ம் ஆ ம் ஆமாம்.
ஆனால் இங்கே வேற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு இருக்கு.
இல்லை இல்லை, இப்போ நான் சொல்கிறேன் கேட்டிங்களா, இப்போ வந்திருக்காங்கல்ல, வந்தவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
ஒரு ஃபார்மும் தேர்தலில் பங்கெடுப்பதற்கான நெறிமுறைகள் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இது அல்டிமேட்டாக இவங்க தான் மாவட்ட செயலாளர்னு உறுதிப்படுத்த போகிறது தலைவர் தான்.
ம்
அவரிடம் நேர்காணல் இருக்கிறது, அவங்கள்ட்ட அதான் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் நேர்காணல் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ளே இந்த ஃபார்ம்ஸை சப்மிட் பண்ணியிருக்கேன்.
ம்
இந்த ஃபார்ம்ஸை எடுத்துகிட்டு போய் நான் தலைவர்கிட்ட கொடுத்துருவேன்.
ம்
தலைவர் உங்களை சந்தித்து உங்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதால அவர் தான் முடிவு செய்வார்.
ஓகே.
மறுபடியும் சொல்கிறேன், பொதுச்செயலர் கூட இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் தலைவருடைய ஒப்புதலின் பேரில் தான் நீங்கள் மாவட்ட செயலர் ஆக முடியும்.
ம்
நாளைக்கு யாராக இருந்தாலும் நீங்கள் ஓகே தலைவர்கிட்ட பேசிட்டாரு, அவர் கேட்பார், தலைவர் ஆப்வியஸ்லி வேலை செய்ய முடியுமா, நல்ல அணிகள் இருக்கா, தேர்தல் நாளைக்கு நிற்க முடியுமா, அதற்கான வலுவான இது இருக்கா, காவல்துறை பிரச்சனை வரும், பல கட்சியிலேருந்து ப்ரெஷர் வரும், இதெல்லாம் நீங்கள் தாங்குவீங்களான்னு எல்லா கேள்வியும் கேட்பார்.
ம் ம்
இப்போ அவருக்கு எவ்வளோ ப்ரெஷர் வருது, அதே மாதிரி உங்களுக்கும் வரும்.
ஓகே. ம்
பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க, ஹிட்டிங் பிலோ the belt எல்லாம் நடக்கும், எல்லாத்தையும் தாங்குவீங்களான்னு கேட்பார்.
ம்
அதெல்லாம் பார்த்த பிறகு தான் இது ஃபைனல். ஏன்னா நேற்று வந்து ஃபைனல் லிஸ்ட்னு வரல. ஃபைனல் லிஸ்ட் எப்போ வரும்னா தலைவர் கையெழுத்து போட்ட பிறகு தான் வரும். இது உழைத்தவர்களுக்கு ஒரு அங்கீகாரமாக பொதுச்செயலாளர்கள் கூப்பிட்டு யாரெல்லாம் இன்டர்வியூ பண்ணணுமோ இன்டர்வியூ பண்ணி எடுத்து வச்சிருக்காரு. இப்போ இன்டர்வியூ பண்ண அந்த லிஸ்ட்டை நீங்கள் ப்ராப்பராக ஃபார்ம்ஸில் ஃபில்அப் பண்ணி வந்த பிறகு அதை எடுத்து கொண்டு போய் தலைவரிடம் ஒப்படைக்க போகின்றார்.
ம்
அதற்கு பிறகு தலைவர் தான் இது முடிவு செய்வார். அதனால தலைவருக்கு தெரியாமல் ஒன்றும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. ம்
ஆனால் நீங்கள் முழுக்க தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா தோழர்களையும் தலைவருக்கு அதிகமாக தெரியும், பொதுச்செயலாளர் அதிகமாக, பொதுச்செயலாளர் தான் அதிகமாக தெரியும். ஏன்னா அந்த அணிகள் எல்லாம் ஒரு கட்டியமைத்தவர் அவர் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சொல்கிறேன்.
ம் ஸோ அந்த அடிப்படையில் அவர் ஓகே கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்
டன். ஏன்னா எப்போதுமே நீங்கள் சொன்னது ஓகே, புது கட்சியில் இது மாதிரியான விஷயங்கள் வரதான் செய்யும், ஆரம்பிக்கும் போது சலசலப்பு இருக்க தான் செய்யும், அதெல்லாம் தாண்டி 26 வந்து எலெக்ஷனை நிற்போம் அப்படிங்கிறது கட்சியில் இருக்கவங்க சொல்லக்கூடியது அக்செப்டபிள் தான்.
ஆமாம், அதான் நம்ம நிலைப்பாடு. ம்
ஓகே. ஆனால் வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இல்லைப்பா, இவங்க வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை ஒண்டியுமே உள்ளே அழைச்சிட்டு வரதுக்கு பார்க்குறாங்க.
அதாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் இதில் நீங்கள் இப்போ நான் உங்கள்கிட்ட, நீங்கள் ஒரு பொதுச் செயலாளருங்க, நீங்கள் பொதுச் செயலாளர், உங்ககிட்ட 20 வருஷமாக நான் இருக்கேன், ரைட்டா?
ஏன்னா அந்த ம் ஆ
இந்த கேமரா எடுக்கிற தம்பி வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்திருக்காரு. அவர் வேற ஒரு தளத்தில் நல்ல நல்ல பிளாட்ஃபார்ம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்
நீங்கள் இப்போ எனக்கு பொறுப்பு கொடுப்பீங்களா, அவர் பொறுப்பு கொடுப்பீங்களா?
உங்களுக்கு தான் கொடுப்பேன்.
அதுதான் இப்போ நடக்குது.
ஆ
அதுக்காக இவர் வெளியே போட்டு நம்ம சொல்லலை, வெயிட் பண்ணுங்க.
ஆ
ஏன்னா இவருக்கு பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ என்னோட பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் ஒரு இயக்கத்தில் நான் வந்து என்னென்ன வேலை பண்ணிருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் நல்லா பயிலகம் நடத்தினேன், நல்லா நூலகம் நடத்தினேன், நல்லா முட்டைப்பால் திட்டம் கொடுத்தேங்கிறது தெரிஞ்சிருக்கும்.
ம்
அரசியல் ரீதியாக செயல்பட உங்களுக்கு நானே என்ன செஞ்சதில்லை.
ம்
அரசியல் ரீதியாக நான் களத்தில் இறங்கி செய்வேன், நான் தாங்குவேன், இன்னொன்று நான் தாங்குவேன் எனக்கே தெரியணும்ல.
ஓகே.
இன்னைக்கு நாளைக்கு ஒரு ஒரு போராட்டம் அறிவிக்கிறவங்க, ஒரு போராட்டம் அறிவிச்சா நீங்கள் முதல்ல காவல் நிலையத்துக்கு போகணும்.
ம்
காவல் நிலையத்துக்கு போயிட்டு நீங்கள் பர்மிஷன் வாங்கி இந்த இடத்துல போராட்டம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இல்லை திடீர்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிற மாதிரி இருக்கும். ஆட்களை சேர்த்து நீங்கள் திரட்டுறதுக்கு உங்களுக்கு கூட்டம் இருக்கா, தலைவர் ஒரு இடத்துக்கு வரப்போகிறார், ஆட்கள்லாம் வருவாங்களா, ஏன்னா பாலிடிக்ஸ் அவ்வளோ ஈஸி கிடையாதுல்ல.
ம் ம் ம்.
அப்போது அதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் தான் நான் தொடருவேன். நான் செய்ய முடியலன்னா நானே பிரஷர் தாங்க வெளியே போயிடுவேன்.
ம்.
இல்லைங்க எனக்கு போதுங்க அரசியல் வேணும்னு போயிடுவேன்.
ம். ம்.
அப்போ அவர் இன்னொருத்தர் ஓகேங்க அவர் சரியாக இருக்கார், அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆ. ஓகே.
ஸோ இந்த ப்ராசஸில் இந்த ப்ராசஸ் தான், இந்த ப்ராசஸ் இங்கே பல கட்சிகளும் நீங்கள் இப்போ இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் இதில் கூட நான் ஒருத்தர் பேசிட்டு இருந்தார் சார், இந்த மாதிரி நிறையா இந்த ரசிகர் மன்றங்கள்லேருந்து முதல்ல நிறைய பேர் வருவாங்க, அதில் யார் யாரெல்லாம் நிற்க முடியுமோ அவங்க மட்டும் தான் நிற்பாங்க.
ப்ராசஸிங் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, ஓகே. ம். ம். ம்.
நீங்கள் லேட்டராக என்ன ஆகும், இல்லைங்க நீங்கள் நிற்க முடியலை, இது வேற ஒரு கேமாக இருக்குது, நாங்கள் வந்து ரசிகர் மன்றம், நாங்கள் இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் செய்வதற்கு தான் நாங்கள் ரொம்ப ஸ்பெஷாலிட்டி ஆகணும், அதே நாங்கள் பார்த்துக்கிறோம் கூட சொல்லக்கூடியவர்கள் சில பேர் வந்தாங்க, சில பேர் மாறினாங்க அப்படியும்.
ம். ம்.
அதனால தான் எம்ஜிஆர் மன்றங்களாக உருவானுச்சு.
ம். ம்.
எம்ஜிஆர் மன்றங்கள் தனியாக இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு இருக்கு, அதிமுக கட்சி தனியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்திலும் இவர்கள் சரியாக நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்களா?
ம்.
ஒரு அரசியலில் துணிச்சலாக நிற்கக்கூடியவர்கள் இருந்தார்கள் என்றால் இவர்கள் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு உழைத்தவர்களுக்கு ஒரு அங்கீகாரமாக பொதுச்செயலாளர் கொடுக்கிறார்.
ஓகே.
இதை கண்டினியூ பண்றதும் இதை நிற்கிறதும் அவங்களோட கைகளில் தான் இருக்கு.
அவங்க கையில தான் இருக்கு.
அவங்க கையில் தான் இருக்கு. பொதுச்செயலாளர் பல நேரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ கடுமையாக உழைக்கணும், உனக்கான போட்டியாளர் பக்கத்திலே இருக்கான், நீ ரொம்ப தூரத்துல தேட வேண்டாம், உனக்கான போட்டியாளர் பக்கத்தில் இருக்காரு, அவரை மீறி நீ வேலை செஞ்சாதான் நீ நிற்ப அந்த களத்தில்.
டன். ம். ம்.
நீ உன்னோட இலக்கு என்பது 2026 தமிழக வெற்றி கழகத்தை ஜெயிக்க வைக்கணும், தளபதி முதலமைச்சராக்கணும், அதற்கு நீ என்னென்ன வேலைகளை செய்யணுமோ நியாயமாக லீகலாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய் அப்படிங்கிறது அவருடைய.
ம். ஓகே. ஓகே. விஜய் மக்கள் இயக்கம் எப்போ தமிழக வெற்றி கழகமாக செயல்படும்?
பிப்ரவரி 2ஆம் தேதி அது பதிவு செய்ய கொடுத்ததுலேருந்து தமிழக வெற்றி கழகம் தான். செய்யக்கூடிய நிர்வாகிகள் ஒரே நிர்வாகிகளாக தான் இருக்கிறார்கள். நீங்கள் வந்து இப்போக்கி தமிழக வெற்றி கழகம் தனியாக இருக்குது, மக்கள் இயக்கம் தனியாக இருக்குது, சில சில கட்சிகள் அந்த மாதிரி நடந்திருக்கும். ஆனால் இது விஜய் மக்கள் இயக்கம் தான் தமிழக வெற்றி கழகம் அப்படியே உருமாறி நிற்கிறது. சில பேர் இல்லைங்க நான் இயக்கத்தோட பணிகள் இன்னைக்கு இயக்கத்தோட பணிகள் மட்டும் பார்த்துக்கிறேன், இல்லை இன்னும் சொல்லப்போனால் இயக்கத்தோட பணிகளை தான் தமிழக வெற்றி கழகமும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இன்னைக்கு இந்த நலத்திட்ட உதவிகள் மக்கள் இயக்கமாக செய்து கொண்ட நலத்திட்ட உதவிகளை இன்றும் செய்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கே வந்து இப்போ நான் இப்போ அம்பத்தூரில் போயிட்டு வரேன்னா அந்த முட்டைப்பால் திட்டம் பண்ணுறாங்க, பயிலகம் பண்ணுறாங்க, நூலகம் பண்ணுறாங்க. நான் ஒரு செய்தி சொல்லிட்டு வந்தேன் இன்னைக்கு.
ம்.
இதுக்கு அடுத்தபடியாக அரசியல் ரீதியான பணிகள், நான் தான் உதாரணமே சொன்னேன், தலைவர் பரந்தூருக்கு போறார். ஏன் பரந்தூருக்கு போறார் அப்படின்னா மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சனைக்கு தமிழக வெற்றி கழகம் நிற்கிறங்கிறது அரசியல்.
ம்.
மக்கள் எதை வச்சு ஓட்டு போடுவாங்கன்னா, நீங்கள் எவ்வளவுதான் சாப்பாடு போட்டாலும், எவ்வளவுதான் நூலகம் நடத்தினாலும், எவ்வளவுதான் முட்டை கொடுத்தாலும், எவ்வளவுதான் பால் கொடுத்தாலும் மக்கள் உங்களை வாழ்த்துவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு ஓட்டு போடணும்னா மக்கள் பிரச்சனை நீங்கள் நிற்கணும். பரந்தூருக்கு நம்ம போய் நிற்கும் பொழுது தான் விவசாய பெருமக்கள் இவர் யாரின் பக்கம் நிற்கிறார், கார்பரேட் பக்கம் நிற்கிறாரா அல்லது விவசாய பக்கம் நிற்கிறாராங்கிறத மக்கள் யோசிப்பாங்க. நம்ம வந்து வேங்கைவயலுக்கு போகும் பொழுதுதான் இவர் மக்களுக்காக நிற்கிறார். வேங்கைவயல் மக்களுக்கு போய் நலத்திட்ட உதவி செஞ்சிடலாம், ரொம்ப கம்மியான மக்கள் தான், பொங்கல் தொகுப்பெல்லாம் கொடுக்கலாம், ஓட்டு வருமானம் வராது.
ம். ம். ம்.
எங்களுக்காக இந்த தலைவர் வந்தார், எங்களுக்காக தலைவர் நின்னார், எங்களுக்காக பேசினார், இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படுத்தி கொடுத்தார் அப்படிங்கிற அது மட்டும்தான் அரசியல் களத்தில் உங்களுக்கு ஓட்டுகளாக மாறும்.
ம்.
அந்த தெளிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு பயிலரங்கம் மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு பயிலரங்கம் ஏன் நடத்துகிறோம், இல்லை மாநாட்டில் ஏன் கொள்கை தலைவர்களை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், ஏன் பெரியார் இன்ட்ரடியூஸ் பண்ண அவசியம் என்ன இருக்குது, அஞ்சலி அம்மாள் இன்ட்ரடியூஸ் பண்ண அவசியம் என்ன இருக்குது?
ஓகே. ம்.
இவர்கள் மக்களுக்காக உழைத்தவர்கள், நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கலாம், ஆனால் மக்களுக்காக கடுமையாக இந்த மண்ணில் கஷ்டப்பட்டு உழைத்து நின்றவர்கள்.
ம். ம்.
அவர்களைப் போல நீங்கள்லாம் உருவாக வேண்டும்ங்கிறதுக்காக தான் இதை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அவங்களை அறிமுகப்படுத்துகிறோம்.
ஓகே.
ஸோ அந்த பாதையில் நம்ம எல்லோரும் பயணிக்க வேண்டும்ங்கிறதா என்னுடைய பார்வையாக இருக்கு.
ஓகே. இடையில பெரியாரை பற்றி பேசுனதுனால இந்த விஷயத்தை நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரியாரை கொள்கை தலைவராக நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது சீமான் இடையில பேசின ஒரு விஷயங்கள் அதில் வந்து அது இப்போ பேசுனது காரணம் என்னன்னா, விஜய் பெரியாரை கொள்கை தலைவராக எடுத்துட்டாரு, அதனால பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
இல்லைங்க, நீங்கள் சீமானவர்கள் வந்து எந்த தளத்திலிருந்து பேசுகிறாருன்னு நமக்கு புரிஞ்சுக்க முடியல. இன்னும் சொல்லப்போனால் ஏன் இப்படி பேசுகிறாரு, ஏன் இவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறாரு அப்படிங்கிறதே பெரிய கேள்வியாக இருக்கிறது.
ம்.
நிறைய முரண்பட்டார், முன்னாடிலாம் முரண்பட்டுட்டே தான் இருப்பார். வாழ்க்கை முழுக்க எடுத்து பார்த்தீங்கன்னா பல முரண்கள் இருந்த வாழ்க்கை.
ஏமா ஃபஸ்ட்டே அவரே பெரியாரை வந்து இது பண்ணார்.
ஆனால் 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 என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு பேட்டியில் நீங்கள் ஒரு 10 கேள்வினா முதல் கேள்விக்கும் 10வது கேள்விக்கும் அவரே முரண்பட்டு நிற்கிறார். அந்த அளவுக்கு பெரிய குழப்பத்தில் அவர் இருக்கின்றார்.
ம். ம்.
அவருக்கு அனுதாபங்களை தெரிவிப்பதை தாண்டி எங்கள்கிட்ட வேற ஒன்றுமே இல்லை.
ஓகே.
உண்மையிலே தயவு செய்து, ஏன்னா நல்ல பேச்சாளர், இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு அங்கீகாரம் வரைக்கும் கட்சியை வாங்கியிருக்கார்.
ம்.
அந்த அந்த உண்மையிலே அந்த தம்பிகள்லாம் கடுமையாக உழைத்துள்ளார்கள். நான் ஒரு எல்லாத்தையும் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
பிஜேபியோட பி டீமுங்கிறாங்களே.
ஆனால் அதற்கு சில நேரங்கள் துணை போகிற மாதிரி சில விஷயங்களும் செய்ய தான் செய்கிறார் அவர். இங்கே வந்து உடனடியாக அண்ணாமலை இவர் ஒரு விஷயம் சொல்றாரு, அண்ணாமலை அதற்கான எடுத்து விஷயங்களை சப்போர்ட் பண்ணுறார், ஹெச் ராஜாவை சப்போர்ட் பண்ணுற இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. சப்போர்ட் பண்ணுறேன். ஹெச் ராஜா வந்து அதுக்கு
நீங்கள் வந்து பெரியார் குறித்து அந்த கட்சியில் இருக்கிற பசங்களே ஈவேரான்னு பேசுகிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பெரியார் பக்கம் யார் நிற்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். பெரியாரும் நான் சொன்னேன்னா அந்த பெரியார் பக்கம் நிற்கின்றேன். ஒருத்தர் ஈவேரான்னு ஆரம்பிச்சானா பெரியார் பக்கம் இல்லை, வேற ஒரு பக்கம் நிற்கிறாங்கிறது அர்த்தம்.
ம்.
அதையெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க அந்த தம்பிகள்லாம்.
ம்.
அதனால நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசியல் களத்தில் உங்களை கூட்டி வந்ததில் பெரியார் திராவிட கழகத்திற்கு மிக முக்கியமான பங்கு இருக்கின்றது. அந்த பெரியார் கழகங்கள் இல்லைன்னா நீங்கள் வந்திருக்கவே முடியாது.
ம்.
இன்னைக்கு புதுசாக இன்னொன்று சொல்றாரு, நான் வந்து தலைவர் பிரபாகரனை பார்த்த பிறகுதான் நான் வந்து பெரியாரை விட்டு பேசாமல் தமிழ் தேசியத்தை பேசுறேன்னு புதுசு புதுசாக சொல்றாரு.
ம். ம்.
தமிழ் பிரபாகரன் அவர்கள் பெரியாரை மதித்த தலைவர் தான்.
ம்.
இன்னொன்று ஆனைமுத்து ஐயா வந்து பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்.
ம்.
அவர் சமூக நீதிக்காக எவ்வளவு உழைத்தவர் புத்தகம்லாம் எழுதியிருக்காரு.
ம்.
இவர் வந்து ஆனைமுத்து ஐயாவையும் பெரியாரையும் எதிர் திசையில் நிப்பாட்டுறாரு. ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறார் தெரியல.
ம்.
ரொம்ப கீழ்த்தரமான விஷயங்கள். எப்பொழுதுமே தமிழக மக்கள் பெரியாரின் பக்கம்தான் அதிகமாக நின்றிருக்கிறார்கள். சில பேருக்கு இந்த வலதுசாரிகளுக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம்.
ம்.
அவங்க வந்து ஒரே விஷயம் கடவுள் மறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க முடிஞ்சு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சமூக நீதி குறித்த புரிதலோ பார்வையோ இல்லை.
ம்.
ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இங்கே பெரியாரை இன்னும் பிடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ம்.
கடவுளில் அவங்களுக்கு வேறு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆமா, நான் கடவுள் பற்றாளர், ஆனால் எனக்கு பெரியார் பேசிய பெண்ணுரிமை வேணும், சமூக நீதி வேணும், சமூக உரிமை வேணும்னு இருக்கிறவங்க தான். இப்போ அவரை இகழ்வதால் உங்களுக்கு இன்னும் சொல்ல வாக்கு ரீதியாக சொன்னால் இன்னும் நீங்கள் கீழே தான் விழுவீர்கள். நீங்கள் கிடைத்த அங்கீகாரத்தை
அதுக்குமே இப்போ ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
என்ன சொல்ல
பெரியாரை பற்றி பேசினா என்னுடைய வாக்கு குறையுங்கிறீங்களா, பரவாயில்ல எனக்கு குறையட்டும், பெரியாரை பற்றி பேசி நீ வாக்குக்கு வாயேன் அப்படிங்கிறாங்க.
அப்படித்தானே இருக்கிறாங்க இன்னைக்கு. இப்போ நீங்கள் திமுக வந்து இப்போ தலைவர் வந்து பெரியார்,
இல்லை பெரியாரோட கொள்கையை மட்டும் வச்சுட்டு வாக்குக்கு வந்து பாருங்களேன் அப்படிங்கிறாங்க.
இப்போ சமூக நீதிங்கிறது எங்க எந்த கொள்கைங்க? அவர் சொல்றல, அதாவது பெரியார் மட்டும்தான் சமூக நீதி, பல தலைவர்கள் சமூக நீதி பேசுறாங்க, அதில் மாற்றம் கருத்து இல்லை.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஒரு சமூக நீதிக்கான ஐக்கான பெரியார் இருக்கார்ல. அப்போ எல்லா கட்சிகளும் இன்னைக்கு நீங்கள் ஒரு கட்சி புதுசாக துவங்குது, முதல் கேள்வி என்ன?
ம். ம்.
சமூக நீதினு ஒன்று பார்வை என்ன?
ம்.
இல்லைங்க பாஜக மாதிரி சமூக நீதி இதில் அக்கறை இல்லைன்னா நீ வெளியே போ, இந்த மண்ணுக்கு நீ லாய்க்கில்லாதவ, அதுதானே பேசுறாங்க.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்போ? சமூக நீதினு சொன்னாலே பெரியார் தானே. பெரியார் மண்ணுன்னு எதை சொல்றோம்? சமூக நீதிக்காக. சமூக நீதியில குறைபாடுகள் இருக்கு. வேங்க வேலா இருக்கட்டும், மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலா இருக்கட்டும், அதெல்லாம் முழுக்க செஞ்சுட்டாங்களாங்கிறத பல கேள்விகள் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம்.
ஆனால் இது சமூக நீதிக்கான மண் தான்.
பெரியாரின் கொள்கைகளை வைத்துத்தான் இங்கு எல்லோரும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
பெரியார் வழியில் வந்த அண்ணா அவர்களின் கொள்கைகள் வழியில்தான் தமிழ்நாடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த தமிழகத்தின் தந்தையாக இன்னும் அண்ணா தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
ம்
அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே ஓகே.
அதனால பெரியார் கொள்கை வைத்து தான் இங்கே ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அவரை சிறுமைப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு கிடைத்த அங்கீகாரத்தை இழந்து விடாதீர்கள்.
ம் ஓகே. நீட்டை பற்றி பேசும்போது இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ரத்து செய்வோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதுக்கு நீங்கள் வந்து பேசியிருந்தீங்க.
ஆமாம்.
நாங்கன்னா இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்ததுன்னா நீட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கும்.
ம் ம் ம்
இது தவெக தலைவர் விஜய்க்கு தெரியுமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
ஆமாம். அவங்க அப்படி சொல்லியிருந்தாங்களாம்மா?
ம்
அவங்களோட தேர்தல் அறிக்கையில் நாங்கள் எப்பொழுது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதுதான் நீட்டை ரத்து செய்யணும்னு எழுதியிருந்தாங்களா?
இல்லை.
இல்லை உதயநிதி அவர்கள் போகிற மேடையிலெல்லாம் வந்து நீட்டுக்கான ரகசியம் இருக்குப்பா, அந்த ரகசியம் என்னன்னா எப்பொழுது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அதுன்னு சொல்லி சொன்னாரா? இந்த ரகசியத்தை உடங்கி உடங்கி சொன்ன பிறகு சொன்னாரா?
ம்
இல்லை அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் விவாதங்களே எங்கள் ரகசியம் இருக்கு இப்போ நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னார், அவருக்கு இது சொன்னாரா? எங்க ஊர் ஃபுல்லாக போய் அதாவது பேசிய முக்கியமான பிரச்சனை பிரதானமாக நீட்டு குறித்து எல்லா இடத்துலையும் பேசுனாங்களா இல்லையா? 2019 இருக்கலாம், இல்லை 2021 இருக்கலாம். இப்போ இந்த முந்தானத்தான் ஞான உதயம் வந்துச்சா?
ம்
அப்போ உங்களுக்கு 2021 இந்த தேர்தல் அறிக்கை எழுதும்போது உங்களுக்கு தெரியாது, 2019 இந்த தேர்தல் அறிக்கை எழுதும்போது உங்களுக்கு தெரியாது, முந்தானத்துக்கு ஞான உதயம் வந்துச்சா? நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா இனிமேலும் மக்களை ஏமாற்ற முடியாது, ஏமாற்றிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ நாள் ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறத அட்லீஸ்ட் முதலமைச்சர் இன்னைக்காவது உணர்ந்து இதை செய்துள்ளார். ஆனால் ஏமாற்றிக் கொண்டு தான் இருந்தார்கள்.
ம்
பல இடங்கள்லையும் போய் நாங்கள் நீட்டை ஒழிச்சிருவோம், நீட்டை ஒழிச்சிருவோம். நீங்கள் என்னன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் வந்து 2021க்கு பிறகு திமுக வாக்களித்த மக்கள் என்ன நினைச்சாங்க? ஓ, உண்மையிலே ரகசியம் ஏதோ இருக்கு போல இருக்கு, ஏதோ பண்ணிடுவாங்க போல இருக்கு. ஏங்க நீங்கள் மாணவர்கள் தற்கொலை செஞ்சாங்கல்ல, இந்த தற்கொலைக்கு மிக முக்கியமான காரணம் பாஜகன்னு சொன்னீங்கன்னா அப்போ தற்கொலைக்கு நீங்கள் தானே துணை போயிருக்கீங்க. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைப்பா தப்பாக போட்டேன், அதில் ஒரு ஸ்டார் போட்டுக்கோங்க, அந்த தேர்தல் அறிக்கை எடுத்து எல்லாரும் 2000 கண்டிஷன் சப்ளை மாதிரி 2024க்கு பிறகு தான் ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் ஒழிக்க முடியுமே தவிர அதற்கு எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. என்னைக்கா சொல்லிருக்கீங்களா? எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க, நீங்கள் கோச்சிங் சென்டர் போங்க, இல்லை இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துறதுல போங்க, நாங்களே சென்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதா சொல்லிருக்கீங்க? சொல்லவே கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் நீட்டுக்கான தேதி அறிவிக்கும் போது கூட என்ன விவாதம் வரும்? நாங்கள் ஒழிச்சிருவோம், கவலைப்படாதீங்க, நாங்கள் ஒழிச்சிருவோம்.
ம் ம்
இப்படி தானே ஏமாத்திட்டு இருந்தீங்க. இப்போ என்ன திடீர்னு ஞான உதயம் உங்களுக்கு? இன்னொன்று, நீங்கள் போராடி இதை மாற்றவே முடியாதா? ஒன்று, நீங்கள் ஏ.கே. ராஜன் தலைமையிலான குழு ஒன்று போட்டு அந்த டேட்டா வச்சுருக்கீங்க. இந்த டேட்டா என்ன பண்ணுறீங்க?
ஓகே.
1 கோடி கையெழுத்து வாங்குனீங்க, அது எதுக்காக வாங்குனீங்க? முடியவே முடியாதுன்னு சில கட்சிகள் சொல்லும்போது இல்லை இல்லை இந்த 1 கோடி கையெழுத்து எல்லாத்தையும் சாதிச்சிருவோம்னு சொல்லி சொன்னீங்க. என்ன பண்ணீங்க? பிரசிடென்ட் திரௌபதி முர்முட்ட இருக்குது, நீங்கள் அவங்கள போய் எத்தனை தடவை இதற்காக முறையிட்டு பேசுனீங்க? இல்லை ஏ.கே. ராஜன் குழுவோடைய அறிக்கைகள் எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் வேறு வழியே இல்லைங்க, நீதிமன்றத்திற்கு போகிறோம், பாருங்கள் நீட் வந்து எப்படி ஆன்டி போராக இருக்குது, நீட் எப்படி வந்து சமூக நீதிக்கு எதிராக இருக்குன்னு பேசுனீங்களா? பண்ணீங்களா? இல்லை. அப்போது உங்களுக்கு இருக்கின்ற வாய்ப்புகளை கொண்டு நீங்கள் பயன்படுத்த தயாராக இல்லை. ஒன்றும் இல்லைங்க, ஜல்லிக்கட்டிற்காக தமிழ்நாடு தானே சாதிச்சது, தமிழ்நாடு இளைஞர்கள் தானே சாதிச்சாங்க.
ம்
நான் எந்த கட்சிக்குமே கிரெடிட் கொடுக்கல, ஒட்டுமொத்தமாக தமிழகம் அதை சாதித்தது. நீட்டையும் அது மாதிரி சாதிக்க முடியுமா முடியாதா? மக்கள் போராட்டம் தானே பல விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கீங்க.
ம்
ஏன் செய்ய மறுக்கிறீங்க? நீங்கள் செய்ய வேண்டியதானே.
ஓகே. முதலமைச்சராக தவெக தலைவர் விஜய் வந்தார்னா நீட் ரத்து செய்யப்படுமா?
ம் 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 அதாவது இந்த நீட்டு குறித்து தலைவர் கல்வி மாநாட்டில் பேசும்பொழுது மூன்று விஷயங்கள் சொன்னார். உடனடி தீர்வு நீட் விலக்கு, நீட் விலக்கு வேண்டும். நீட் விலக்கு, நீட் ஒழிப்பு கிடையாது. நல்லா பார்த்துக்கோங்க. நீட் விலக்கு நம்ம உருவாக்கி இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற மருத்துவக் கல்லூரிகளுக்கு எப்படி மருத்துவ கல்லூரி மாணவர்கள் நுழைய வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்து கொள்கிறோம்.
ம் ம் அதுக்கு மாநில சுயாட்சி வந்து முழுமையாக வேணுமே.
எக்ஸாம் வைக்கிறோமா வைக்கிறோம் என்னோட பிரச்சனை. மாநில அதான் சொல்கிறேன். அது ஒன்று. ரெண்டாவது, நீண்ட கால தீர்வாக கல்வியை மாநில பட்டியல் கொண்டு வாங்க.
ம்
மூன்றாவதாக இடைக்கால தீர்வுன்னு சொன்னார், சிறப்பு பொதுப்பட்டியல், ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட். அந்த ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் நீங்கள் எமர்ஜென்சி காலத்தில் போனதில் எல்லாத்தையும் இப்போ என்ன பிரச்சனை, உடனடியாக கொண்டு வாங்கினா கொண்டு வரவே மாட்டாங்க, இவங்க இழுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்
அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்டாக இதை சிறப்பு பொதுப்பட்டியலை கொண்டு வந்து இதை பேசுவதற்கான வாய்ப்புகளை பாருங்கள்.
ம் ஓகே.
நீட்டுங்கிற சப்ஜெக்ட் இல்லை மெடிக்கல் அப்படிங்கிற சப்ஜெக்டை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ப்ரொபோசலாக வச்சோம். இது குறித்து எத்தனை விவாதங்கள் நடந்தது?
ம்
நீங்கள் நாங்கள் கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட்ஸை பேசிட்டு தான் அதை முடிவு பண்ணோம். நாங்கள் அது சும்மா ஏதோ ஒரு ஐடியா மூட் பண்ணணும்னு நாங்கள் பண்ணல.
ம்
ஐடியா மூட் பண்ணுற மாதிரி கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட்ஸ்ட்டை பேசுகிறோம், ஜட்ஜஸ்ட்டை பேசுகிறோம், லாயர்ஸ்ட்டை பேசுகிறோம். நல்ல ஐடியாங்க, இது பண்ணலாம், இது பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அகைன் பார்லிமெண்ட்டுக்கு போகணும், அதில் மாற்றம் இல்லை. பார்லிமெண்ட் தான் ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று கொண்டு வரணும்னா பார்லிமெண்ட்டுக்கு தான் போகணும்.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு என்ன பிரச்சனை, பொதுப்பட்டியல் நீங்கள் சொல்கிறீங்க, அது பொதுவானதற்கான இல்லை.
ம்
இல்லைப்பா நான் தான் அண்ணன், நான் சொல்கிறது நீ கேட்டுக்கன்னு நீ சொல்கிறீங்க.
ம் ஓகே.
பொதுப்பட்டியல் அப்படி தான் இருக்குது. நான் தான் பெரிய அண்ணன், நான் சொல்ல பொதுப்பட்டியல் அப்படி இருக்கக்கூடாது.
ம்
உனக்கு உண்டான அதிகாரத்தை நீ பார்த்துக்க. எய்ம்ஸ்ல என்ன பண்ணணும், ஜிப்பரில் என்ன பண்ணணும், நீ முடிவு பண்ணிக்கோ. நான் உள்ள வரல, அந்த நீட்டுன்னு வச்சுக்க, இல்லை சீட்டுன்னு வச்சுக்க, என்னோட பேர் வச்சுக்கோ.
ம்
ஆனால் என்னுடைய நிறுவனங்கள், நான் உருவாக்குற நிறுவனங்களை என் தலையிடாது, உமுக்கு நுழைக்காது.
ஓகே.
அது இல்லாத காரணத்தில் தான் சிறப்பு பொதுப்பட்டியலை உண்மையான பொதுப்பட்டியலாக மாற்ற வேண்டும், பொதுவாக இருக்க வேண்டும்ங்கிறதா இது ப்ரொப்போஸ் பண்ணும்.
ஓகே. ஓகே.
அந்த ப்ரொப்போசலை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நிச்சயமாக இதை உடனடியாக பாராளுமன்றத்தில் இதற்கு உண்டான என்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அதை செய்வோம்.
ஓகே.
இதுக்காக நாங்கள் போராடுவோம், அதில் எங்களுக்கு இந்த மாற்ற கருத்தும். ஆனால் அதே நேரத்தில் எப்பொழுது ஒழியுமோ அப்பொழுதுதான் சொல்லுவோம். நாங்கள் வந்த உடனே கவலைப்படாதீங்க, 2026 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுட்டு இந்த வருஷம் நீட் ஒழிஞ்சு நாங்கள் போய் பேச மாட்டோம்.
ம்
நீட்டுக்காக நீங்கள் படிங்க, நாங்கள் அதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டு தான் இருப்போம். அப்படி உண்மையாகத்தான் நாங்கள் இருப்போம்.
புரியுது. அது எல்லாமே 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அதை பற்றி நம்ம பேச முடியும்.
கண்டிப்பாக
ஏன்னா இதே பாட்டு திருப்பி வரப்போதா அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குனதுக்கு.
நன்றி.